அண்ணா எந்திரிச்சுக்கிடுங்க.
தனியில்
மண்ணு போட்டுக்கிறேங்க சார்.
வாங்க, பேசிட்டு வாங்க.
சரி.
பாரம்பரிய நெல்லாக எந்த ஏரியாவில்? நம்ம ஏரியாவில் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல முந்நூற்றி ஐம்பது மூவாயிரத்தி
ஏடி
ஏடி ஏடி
ஆமாம் சார்.
ஹார்டிகல்ச்சர் இருக்காங்களா? ஒரு பாக்கெட்டாக இருந்தாலும் நம்மகிட்ட பதினஞ்சாயிரம் குழு இருக்கு.
ஒரு குழுவுக்கு இரநூறு நிறைய குழு இருக்காங்க. ஒரு குழுவுக்கு இரநூறு பாக்கெட்.
எவ்வளோ பாக்கெட் கொடுப்பீங்க நீங்கள்? கணக்கு பண்ணிட்டு சொல்லுங்க.
ஆ சரி.
கேட்டு வாங்க.
மக்கள் தொடர்பு முகாம் இனிதே துவங்குகிறது. இந்த மக்கள் தொடர்பு முகாம் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து.
வட்டம் சிவகளை கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாமை தலைமையேற்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், துறை வாரியான நலத்திட்டங்களை விவரித்து பேசி அமர்ந்திருக்கும் அனைத்து துறை தலைவர் அவர்களையும், இந்த மக்கள் தொடர்பு முகாமில் கலந்து கொண்டு குறைகளை தெரிவிக்க வந்திருக்கும் பொதுமக்களையும், பயனாளிகளையும், நலத்திட்ட உதவிகளை பெற வருகை புரிந்துள்ள பயனாளிகளையும், வாழ்த்துறை வழங்க வந்திருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், வட்டாட்சியர் அவர்களையும் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
தொடர்பு முகாமில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மிக தொலைதூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு தேர்ந்தெடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போன்று இருக்கக்கூடிய மாவட்ட நிலை மற்றும் கோட்ட நிலை அலுவலர்கள் அனைவரும், டெபுட்டி கலெக்டர் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் ஒரு மக்கள் தொடர்பு முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மிக நீண்ட நாட்களாக நடைபெறக்கூடிய ஒரு குறைதீர்ப்பு நிகழ்வு. இந்த நிகழ்வில் நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களும் பங்கேற்று அவர்களினுடைய துறை சார்ந்த விளக்கங்களை அளிப்பதற்கும் அவர்களது துறை சார்ந்த கோரிக்கைகள் ஏதேனும் இருந்தால் அந்த கோரிக்கைகளை எல்லாம் மனுக்களாக பெற்று அந்த மனுக்களை முழுமையாக பரிசீலனை செய்து இந்த தொடர்பு முகாமிற்கு முன்னால் நடத்தப்படக்கூடிய முகாம்களில் அந்த மனுக்களை பெற்று இந்த தொடர்பு முகாமில் அதற்கான தீர்வுகளை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக இதனை நீண்ட நாட்களாக நமது மாநிலத்தில் நடத்தி வருகிறோம். இதற்கு பிறகு பல்வேறு விதமான குறைதீர்ப்பு நடவடிக்கைகளை நமது அரசு மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய திங்கள் தின கோரிக்கை மனுக்களை பெறக்கூடிய அந்த நிகழ்வு ஜிடிபின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்தது இப்பொழுது ஒரு கடந்த ஓராண்டுகளாக நடைபெறக்கூடிய உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வட் வட்டாரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு தாலுகாவை எடுத்துக்கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்களை எல்லாம் பார்த்து அங்கும் அந்த தாலுகா அலுவலகத்தில் மனுக்களை பெறக்கூடிய நிகழ்வு. அதற்கடுத்தது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய ஒரு முன்னோடி திட்டமான மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு முகாம்களை அமைத்து அதன் மூலம் மனுக்களை பெறக்கூடிய நிகழ்வு. இப்படி பல்வேறு வகையான நிகழ்வுகளின் மூலம் மக்களில் இருக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களை பெற்று அதற்கான உகந்த தீர்வுகளை நமது அரசு துறை அலுவலர்கள் செய்து வருகிறார்கள். இதில் மிக அதிகமான கோரிக்கை மனுக்கள் வரக்கூடிய துறைகள் எல்லாம் சேர்ந்தவர்கள் மிக அதிக விரைவாகவும் மிக சரியான தீர்வும் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக வருவாய்த்துறையில் வந்து நிறைய மனுக்கள் பெறப்படுகின்றன. பட்டா மாறுதல், இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் ஓஏபி போன்ற பென்ஷன் தொடர்பான மனுக்கள் நிறைய பெறப்படுகின்றன. இந்த மனுக்கள் அனைத்தையும் வட்டாட்சியர் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர், வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவரும் வந்து சரியான முறையில் ஆய்வு செய்து உரிய தீர்வுகளை அந்தந்த மனுதாரர்களுக்கு வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கப்பட்ட சில பேருக்கான பட்டா மாறுதல் உத்தரவு மற்றும் பட்டாவுக்கான அந்த உத்தரவுகள் எல்லாம் இப்பொழுது தயாராக இருக்கின்றன. இந்த நிகழ்வில் உங்களுக்கெல்லாம் நாம் வழங்க இருக்கிறோம். வயதில் வந்து திருமணம் செய்வது முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாம் ரொம்ப தீவிரமான நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து வருகிறோம். பதினெட்டு வயதுக்கு குறைவான வயதில் எந்த பெண்களுக்கும் நாம் திருமணம் செய்து வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இதுல உள்ள சில குறிப்பிட்ட ஊர்கள், இந்த ஊராட்சின்னு சொல்ல முடியாது, சில குறிப்பிட்ட ஊராட்சிகள் எல்லாம் இந்த நிகழ்வுகள், இந்த பழக்கம் இருக்கிறதாக தெரிய வருகிறது. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அது மாதிரியான பதினெட்டு வயதுக்கும் குறைவான வயதில் எந்த ஒரு பெண் குழந்தைகளுக்கும் வந்து நீங்கள் திருமணம் செய்து வைத்தலை ஊக்குவிக்க கூடாது. அது சட்டப்படி குற்றம். அது வந்து அது வந்து சைல்டு மேரேஜ்னு சொல்லக்கூடிய சட்டத்தின்படி சட்டப்படி குற்றமாகும். அதில் அதை நடத்தி வைக்கக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அந்த வழக்குகளை சந்திக்க நேரிடும். எனவே இளவயது திருமணங்களை கண்டிப்பாக முற்றிலும் நாம் தடுக்க வேண்டும். சிறு சிறு வயதில் திருமணம் செய்வது என்பது அந்த அந்த தாய்க்கும் அந்த குடும்பத்திற்குமே உகந்ததாக இருக்காது. நல்ல ஒரு குழந்தையும் வந்து வளர்ச்சி இருக்காது. அதே மாதிரி அவருடைய உடல் நலத்திற்கு பெரிய சிக்கல் ஏற்படலாம். எனவே இளவயது திருமணங்களை முற்றிலும் நாம் தடுப்பதற்கான ஒரு ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நமது உள்ளூராட்சி பிரதிநிதிகள், குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவரே ஒரு பெண் தான். அவங்க வந்து இதெல்லாம் முயற்சி எடுத்து இந்த பகுதியில் யாராவது இள வயதில் திருமணங்கள் இருந்தால் அவர்களை முற்றிலும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது ஒவ்வொரு குடிமகனினுடைய கடமை. அது மாதிரி இளவயது திருமணங்கள் நடைபெற்றால் கண்டிப்பாக நீங்கள் நமது சைல்டு ஹெல்ப்லைனுக்கெல்லாம் நீங்கள் தகவல் தெரிவிக்க வேண்டும். தெரிய வந்தால் அதன் மீது ஏற்படக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் என்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை வந்து புரிந்து கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை தவிர நமது துறை சார்ந்த பல்வேறு விளக்க காட்சிகளை எல்லாம் இங்கே வைத்திருந்தார்கள். குறிப்பாக கால்நடை பராமரிப்பு துறையிலிருந்து எப்படி எப்படி வந்து ஒரு வேகமாக வளரக்கூடிய ஒரு தா ஒரு ஒரு புல், ஒரு சோளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புல் வந்து வச்சிருந்தாங்க. ஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற ஒரு புல்லை வச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வேளாண்மை துறையிலிருந்து பல்வேறு விஷயங்களை வந்து காட்சிக்கு வச்சிருந்தாங்க. தோட்டக்கலை துறையில வச்சிருக்காங்க, ஊட்டச்சத்து துறையில வச்சிருக்காங்க, அது மாதிரி பல துறைகள் வச்சிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி அணுகி அந்த அந்த நல்ல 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 ப்ரொடக்ஷன், நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய தானியங்கள், விவசாய பொருட்களை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அனைத்து விவசாயிகளும் அனைத்து பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்படக்கூடிய ஒரு தாய்மை பேரடைந்த நிகழ்வுகளும் வந்து அவ்வப்பொழுது தெரிய வருகிறது. ஸோ.
நாலு பேச்சுமுத்து. வரிசை எண் ஆறு பெருமாள். வரிசை எண் ஒன்பது தங்கம்மாள். வரிசை வரிசை எண் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி முப்பத்தி மூணு மூணு மிக்கேலம்மாள்.
சு- சுலேகா ஐம்பது, ஐம்பத்தி இரண்டு பொன்மா ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு சிவரஞ்சனி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு ஐஸ்வர்யா, ஐம்பத்தொன்பது பாகுபாட்டை பெற்றுள்ளார்கள். அடுத்ததாக துறை மூலம் பயன்பெறும் அடுத்து சுந்தரம் கவிதா சுய உதவிக்குழு உதவிக்குழு ஆசீர்வாதம் மகளிர் சுய உதவிக்குழு. அடுத்ததாக வேளாண்மை துறை முருகானந்தம், திரு பிச்சையா, முருகன், வீரமுத்து. முதலாவதாக அடுத்ததாக சிவ, அடுத்ததாக ரூபாய் ஏழு.